நான் இப்போ பேச போகிறது பாலச்சந்தரோட டைரக்ஷனில் வர ஒரு படம் கண்ணா நலமா. வந்து I did check out, it is Balachander movie. இது விக்கிபீடியா இல்லாமல் நானே ஒரு விக்கிபீடியா மாதிரி தான் இருக்கிறேன். நான் இப்போ நான் எந்த படம் பேசுகிறதா இருந்தாலும் 98% டைம் நான் விக்கிபீடியாலாம் பார்க்குறதே இல்லை, அப்படியே மைண்ட்லேருந்து பேசுகிறேன் நான். ஏன்னா ரொம்ப யூனிக்கான படங்கள் மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் சும்மா 10ஓட 11 படங்கள் நான் பேசலை. ஸோ அதனால் எனக்கு தெரியும் அது யாரோட டைரக்ஷன், அதில் உள்ள பாட்டு, யார் ஆக்டிங், எப்படியும் ஒரு 4-5 தடவை பார்த்துருப்போம்ல. இப்போ நான் பேச போகிற பாலச்சந்தரோட படம் இரு கோடுகள். இந்த படத்தில் எனக்கு என்ன அப்சஷன் தெரியல, இந்த படத்தை நான் திரும்பி திரும்பி திருப்பி திருப்பி போட்டு பார்த்துட்ருப்பேன் நான். இந்த படத்தில் இப்போ வந்து திடீர்னு ரொம்ப லாஜிக்காக ரொம்ப யோசித்தோம்னா எவ்வளோ ஒரு என்ன சொல்ற, ஒரு அடிமைத்தனமான ஒரு ஸ்லேவரியான மென்டாலிட்டி உள்ள ஒரு படம். சர்வசாதாரணமாக ஏமாற்றிட்டு போயிட்டான், ஆனால் அவனுக்காகவே உருகிற மாதிரி ஒரு கேரக்டர் இருந்து அழுதுகிட்டே இருப்பாளே, அழுது வடிஞ்சுக்கிட்டு சவுகார் ஜானகி. ஆனால் ஆக்சுவலாக சவுகார் ஜானகி சொல்லிட்டேன் நான். ஆக்சுவலாக சவுகார் ஜானகி காமெடி சென்ஸ் நல்லா வரும். எதிர்நீச்சல்னு படத்தில் அவ்வளோ நல்லா காமெடி பண்ணியிருப்பாள். அவளுக்கு காமெடி ரோல் கொடுத்துருந்து பேசாமல் அவளை இவ மாதிரி கூட மாற்றிருக்கலாம். யாரும் நம்ம மனோரமா மாதிரி காமெடி ரோலாக பண்ணியிருந்தா கூட நல்லா வந்திருப்பாள். எப்போ பார்த்தா அழு அழு அழுன்னு அழுதுகிட்டே வருவாள். அவளோட ஆக்டிங் எனக்கு ஆக்சுவலாக ஐயோ இந்த ஆக்சுவலை எப்படி மாற்றுறதுன்னு தெரியும். அவளோட ஆக்டிங் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சவுகார் ஜானகி ஐன்னு ஒரே எப்போ பார்த்தாலும் மூக்கு சிந்திக்கிட்டே வருவாள். படம் ஃபுல்லாக பார்த்தாலே அருவையாக இருக்கும். பட் இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமான படம். அழுக மாட்டாள், அழுகிற கேரக்டர் கிடையாது இந்த படத்தில். ரொம்ப தைரியமான கேரக்டர். எனக்கு இந்த படத்தை வந்து இந்த சில படங்கள்லாம் ஏன் நம்ம திரும்பி எனக்கு பார்க்கணும் அப்படின்னு யூடியூப் வந்ததுக்கப்புறம் தோணுச்சுன்னா, அப்போல்லாம் எப்படின்னா ஒரு படத்தை வந்து ஒரு தடவை தான் தேட்டரில் பார்ப்போம். ஆனால் அந்த படத்தோட ஒளிச்சித்திரம்னு சொல்லிட்டு ஃபுல் படத்தோட கதையை வந்து எங்கேயாவது யாராவது இந்த இப்போ கல்யாணம் நடக்குது அப்படின்னா ஒரு ரிசப்ஷன் மொதல் நாளோ அல்லது ஏதோ மொதல் நாள் தானே இந்த சடங்கு மாதிரி ஏதோ ஒன்று இது பண்ணி மொதல் நாளே போயிடுவாங்க 5 மணிக்கெலாம் கல்யாண மண்டபத்துக்கு. அதுக்கு மொதல் நாள் தான் அந்த பொண்ணுக்கு எதுவும் விசேஷம்லாம் எதுவும் பண்ணலைன்னா அதுக்கு மொதல் நாள் தான் கல்யாண மண்டபத்தில் வச்சு அந்த அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி மறுநாள் கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ 5 மணிக்கெலாம் அந்த கல்யாண மண்டபத்துக்கு அவங்க போயிடுறதுனால இப்போ என்ன பொழுதுபோக்கு, அந்த கல்யாண மண்டபத்தில் ஒளிச்சித்திரத்தை போட்டு விட்ருவானுங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு என்னமோ சொல்லுவாங்களே மில்லா என்னமோ மில்லுன்னு வரும் அந்த கல்யாண மண்டபத்துக்கு பேர். டக்குன்னு வர மாட்டேங்குது எனக்கு பேர். அந்த கல்யாண மண்டபத்தில் ஒளிச்சித்திரம் போட்டுருவானுங்க. அந்த மாதிரி கேட்ட ஒளிச்சித்திரம் தான் இரு கோடுகள், பட்டிக்காடா பட்டணமாக தான் மெயினாக. பட்டிக்காடா பட்டணமா டயலாக் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க அப்போது.
இந்தா வாங்கிக்கோ சாந்தி தேட்டர்னு குத்து குத்துவானே அந்த படம், அந்த டயலாகாக ஃபேமஸ்ஸு. அப்புறம் அடுத்த வீட்டு பெண், அதில் இவனோட காமெடி, யார் நம்ம தங்கவேலுவோட காமெடி. அறிவாளி படத்தில் பூரி சுடுற மாதிரி ஒரு சீன் வருமே தங்கவேலு, அந்த தங்கவேலுவோட காமெடி. இதெல்லாம் வந்து ஐகானிக் டயலாகு போடுவாங்க. அதில் இரு கோடுகள் ஏன் எனக்கு அப்போ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த படத்தில் வர்ற ஒரு டயலாகு, அவன் வந்து File தொலைச்சிருவான். File தொலைச்சிருவான்னா சம்படி மிஸ்பிளேசஸ் பர்பஸ்லி. அந்த File தொலைச்ச உடனே இப்போ சவுகார்ஜானியோட டயலாகு எல்லாம் பைத்தியம் மாதிரி பேசிட்டு தெரிஞ்சானு அந்த காலத்தில். நீங்கள் File தொலைச்சிட்டு தேடுறீங்க, ஆனால் நான் என் லைஃப்பை தொலைச்சிட்டேன் சார் அப்படின்பா. இப்போ நீங்கள் ஃபைலுக்கும் 4 எழுத்து, லைஃபுக்கும் 4 எழுத்து. நீங்கள் File தொலைச்சிட்டா அதை ரீக்ரியேட் பண்ணிடலாம், ஆனால் என் லைஃப் தொலைஞ்சு போச்சு, அதை ரீக்ரியேட் பண்ண முடியுமான்னு File லைஃபு லைஃபு ஃபைலுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம கே பாலச்சந்தர் படத்தில் சில டயலாக்லாம் வந்ததுன்னா அப்படியே டயலாகில் தானே பின்னுவார் அவர். அதனால் இந்த படத்தில் வர ஃபேமஸ் டயலாக் அந்த ஃபைலும் லைஃபும் வச்சு இந்த டயலாக் ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுனால சில சமயம் இந்த ரேடியோலேயே சில படங்களோட டயலாகை போடுவானுங்க, அதில் இந்த டயலாக் போடுவானுங்க. அதனால எனக்கு ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு தடவை தானே பார்த்தோம், இந்த படத்தை திருப்பி பார்க்கணும் அப்படின்னு யூடியூப்பில் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அப்சஷனாகவே நான் மாறிட்டேன் இந்த படத்தில். என்னன்னு தெரியல, இப்போ தான் கொஞ்சம் நாளாக விட்டுருக்கேன், ஒரு 4 வருஷமாக தான் விட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி சரி போடு இந்த படம், இரு கோடுகள் படத்தை போடு அப்படின்னு உட்காந்துருவேன் நான். இப்போ தான் எனக்கு ஒரு லாஸ்ட்டு 4-5 இயர்ஸாக நான் ரீரன்னாக பார்க்குறேன்னு சொல்கிறேன். இந்த படங்கள்லாம் கூட நான் இப்போ பார்க்குறதே நான் விட்டுட்டேன். நான் எனக்கு ஐயோ எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது உண்மையிலேயே. நான் ரொம்ப வயசாயிடுச்சோ, லைஃப்னால் எதுலேயோ ஒரு பிடிப்பு இருக்கணும், எதையாவது பார்க்கணும், you know something has to keep us engage இல்லையா, ஏதோ என்டர்டைன்மெண்ட்டு. இதெல்லாம் கூட நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இரு கோடுகள் படத்தை நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். இப்போ பார்க்க சொன்னால் எனக்கு உங்களுக்காக தான் இந்த படங்கள் தெரியாதவங்களுக்காக தான் நான் பேசுகிறேனே ஒழிய, நான் பார்த்த நல்ல படங்கள். இப்போ எனக்கு படங்களில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இந்த சீரீஸில் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. பிரேக்கிங் பேடு இந்த மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் வந்ததெல்லாம் ஒரு காலத்தில் பிஞ்ச் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். அதெல்லாம் ஸ்குவிட் கேமெல்லாம் அப்படியே யாரோ சொன்னாங்க இது என்னமோ ஸ்குவிட் கேம் நல்லா இருக்குது, சரி பார்ப்போமே அப்படின்னு அந்த கொரியன் ட்ராமா பார்த்துட்டு ஃபுல்லாக 8 எபிசோடு, 8 சீசனாக 8, ஒரு சீசனில் வந்து 8 எபிசோடும் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஈச். இது அப்படியே கண்ணெல்லாம் வீங்கி போயிடுச்சு. அது மாதிரி பிஞ்ச் வாட்ச் பண்ணுவேன். இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டும் போயிடுச்சு. அதனால தான் பழைய படங்கள் வந்து இப்போ இரு கோடுகள் எதுக்காக அத்தனை தடவை பார்த்தேன்னு இன்னைக்கு வரைக்கும் கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. இந்த படத்தில் எனக்கு மெயினாக பிடிச்சது டயலாக் தான். Beginning to end dialogue dialogue dialogue, ஒரே டயலாகாக இருக்கும். இவனோட காமெடி வந்து அல்டிமேட் இந்த படத்தில்.
நாகேஷோட காமெடி அல்டிமேட் காமெடி சொல்லுவேன் நான். அதில் வந்து நாரதர் மாதிரி வருவான். கொஞ்சம் வில்லன், அதாவது ரொம்ப வில்லன் கிடையாது, காமெடியான வில்லத்தனம் பண்ணுற மாதிரியான ஒரு காமெடியன். மெயின் வில்லன் இவன் கிடையாது, ஆக்சுவலாக ஹீரோயினோட அப்பா தான் வில்லன் இந்த படத்தில். அது கூட ஒரு வித்தியாசமான வில்லன், தன் பொண்ணோட லைஃப்பை அவன் கெடுத்துட்டானேன்ட்டு பழி வாங்குகிற ஒரு கேரக்டர் VS Raghavan. அதனால் இப்போது பாலச்சந்தர் படத்தில் என்ன ஒரு சிறப்புனா, நிறைய கேரக்டர்ஸ் வரும் அவன் படத்தில். எல்லா கேரக்டர்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். VS Raghavan அவனுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி, அது ஒரு கேரக்டர். நாகேஷ் ஒரு கேரக்டர். நாகேஷ் தான் அவனுடைய ஆஸ்தான நடிகனாச்சே. அதனால் அவன் எல்லா படத்துலையும் அதுபோல் சவுகார் ஜானகி அவனுடைய ஃபேவரட் ஹீரோயின், ஜெயந்தி அவனுடைய ஆஸ்தான ஒரு ஹீரோயின். இவங்கெல்லாம் ஒரு கும்பலாக எல்லா படத்துலையும் நடிச்சிருப்பானுங்க போல இருக்குது. இந்த படம் வந்து எல்லா டயலாகும் from the beginning to the end வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் இருக்கிற ஒரு டயலாக் இருக்கும். யூஸ்வல் கதை தான், எக்ஸ்ட்ராடினரி கதையோ அன்யூஷுவல் ஸ்டோரியோ எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, ரெண்டு ரெண்டு ஒய்ஃப் அந்த மாதிரி கதைன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த படத்தில் மெயின் வந்து டயலாக்ஸ் தான். டயலாக்ஸ் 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 பேசிகிட்டே இருப்பானுவ. கீப்ஸ் you engaged. பட்டு கொஞ்சம் சேட் எண்டிங் தான் ஃபார் ஒன் பர்சன் அப்படிங்கிற மாதிரி வரும் படம். I don't want ruin the climax. But யாராவது 50 ப்ளஸ்ஸோ 40 ப்ளஸ்ஸோ ஈவன் 35+ உள்ளவங்க கூட பழைய படங்கள் பார்த்தவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற படங்கள் எல்லாமே பெரிய அதிசயமாக இருக்காது, எல்லாருமே அவங்களும் பார்த்துருப்பாங்க. 50+ இருக்கிறவங்கெல்லாம் இரு கோடுகள் பார்க்கலேன்னு சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். இல்லைன்னா அவங்களுக்கு படங்களே பிடிக்காமல் இருக்கலாம். படமே பார்க்காதவங்களாக இருந்தால்தான் இரு கோடுகள் படம் மாதிரி படங்களை அவங்க மிஸ் பண்ணி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இரு கோடுகள் வந்து ஒரு எல்லாருமே சில படங்கள்லாம் எல்லாருமே பார்த்துருவாங்க, அந்த மாதிரி படம் தான் இரு கோடுகள். இது ஒரு ரொம்ப ஒரு டயலாக், ஃபுல் ஆஃப் டயலாக் மூவின்னே சொல்லுவேன். பாட்டு அஸ் யூஷுவல் பாலச்சந்தர் படத்தில் பாட்டு நல்லா இல்லைன்னா சொல்லவே முடியாது. பாட்டுக்கு அவன் ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாட்டு எடுப்பான். இந்த என்ன ஒரு ஒரு போட்டி பாட்டு மாதிரி வரும் இவ சவுகார் ஜானகிக்கும் ஜெயந்திக்கும், அந்த பாட்டு தான் டக்குன்னு வருது. அப்புறம் நான் கண்ட பாரதி புதுமைப்பெண் இவள் இல்லைன்னு பாரதியார் வேஷம் போட்டுட்டு நாகேஷ் பாடுற பாட்டு ஒன்று ஞாபகம் வருது. அப்புறம் இன்னொரு பாட்டு ஏதோ ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி, அந்த பாட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 4 பாட்டு இருக்குது, 4 பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாலுமே நல்ல பாட்டு தான். ஓகே, செக் அவுட் இரு கோடுகள், பாலச்சந்தரோட படம்.